நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம கொங்கணாபுரம் நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க நாட்டுக்கோழி சந்தை. இதில் பார்த்திங்கன்னா கறிக்கோழி, ஒரிஜினல் கறிக்கோழி எல்லாம் வந்து விற்பனைக்கு வருங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி வருது. அதே மாதிரி கிராஸும் வருதுங்க. இடவெட்டு கோழி இருக்குது. அதே மாதிரி வான்கோழி, கின்னி கோழி, இது மாதிரி எல்லா ரகமும் இருக்குது. கடக்நாத்து எல்லாமே இருக்குது. நம்ம சைடில் பார்த்திங்கன்னா இந்த காட்டு சைட்லேருந்து எல்லாம் நிறையா கோழி கொண்டு வராங்க. வியாபாரிகளும் நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைக்காரரு, கசாப்பு கடைக்காரரு, அதே மாதிரி வளர்த்துறவங்க, இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா வராங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. இதெல்லாம் பாருங்கள், புறாவும் வந்திருக்குது. எல்லா கோழியுமே இருக்குது. பேன்சி கோழி இருக்குது, கட்டு சேவல் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா வார வாரம் நம்ம கட்டு சேவல் வீடியோவும் போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு சில நண்பர்கள் இது மாதிரி கேட்டாங்க, நாட்டுக்கோழி என்ன விலைக்கு போகுது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகத்தாங்க இந்த வீடியோ. ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா விடை பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க கிலோ. சேவலாக இருந்துச்சுன்னா ஒரு இரநூறு இருபது முப்பது ரூபா அதிகமாக கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஐநூற்றம்பது, ஐநூற்றி அறுபது இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஒரிஜினலுங்க, நம்மக்கிட்டேருந்து வாங்குகிற ஒரிஜினல் கோழிங்க வந்து இந்த விலைக்கு எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நாம் வந்து இதை வந்து கோயிலுக்கு பொங்க வைக்கிறதுக்கு, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு இது மாதிரி சேவல் வாங்கணும்னா அவங்க பார்த்திங்கன்னா ஆறுநூறுவா சொல்கிறாங்க கிலோ. ஆனால் நம்மக்கிட்ட ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க, அவங்க ஆறுநூறுவாய்க்கு விற்கிறாங்க. நம்மளுக்கு வந்து நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நம்ம கிராமப்புறம் சைடெலாம் பார்த்திங்கன்னா எப்படியுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு இன்னும் ரெண்டு கோழி மூணு கோழி பெருவடையாக இருக்கட்டும், இல்லை சிறுவடை கோழியாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். நம்ம ஒரு ஆசர அவசர உதவிக்கு வந்து நம்ம கொண்டு போய் சந்தையில் விற்றுக்கலாம். இல்லை அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கறிக்கு தேவைங்களும் இப்போ நிறைய இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக நாட்டுக்கோழியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே போகுது. எப்படின்னா பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு கறிக்கு ஈவனாக போயிட்டுருக்குது. அதோட நாட்டு ஒரிஜினல் நாட்டுக்கோழியோட வந்து நன்மையெல்லாம் வந்து இப்போ தான் வந்து மக்களுக்கு தெரிய வருது. பிராய்லரில் விட்டுட்டு அதிகமாக வந்து இப்போ நாட்டுக்கோழி பற்றி நாட்டுக்கோழி கறி மேலே ஈர்ப்பு வந்து அதிகமாக வருது. அதனால தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியோட விலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது. உற்பத்தியும் வந்து ஓரளவுக்கு இருக்குதுங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழியோட உற்பத்தி வந்து கொ குறைவாகவே இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு ஈவனாக பார்த்திங்கன்னா இடவெட்டு கோழிலாம் நிறையா வந்துருச்சு. அதையும் பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் ஓரளவுக்கு தெரியாத மக்கள் பார்த்திங்கன்னா ஒரிஜினல்னாலும் வாங்கிட்டு போயிடுறாங்க. வியாபாரிகளும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரிஜினல் தாங்க, இது ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். கோழி வளர்த்துற நண்பர்களுக்கு தெரியும் இது இடைவெட்டு எது ஒரிஜினல் எதுன்னு தெரியும்.
தெரியாமல் நிறையா நண்பர்கள் வந்து வளர்த்துறதுக்காக வாங்கிட்டு போய் கொண்டு வந்து நம்ம இங்கே சந்தையிலே வியாபாரிக்கிட்டேயே பார்த்துருக்கோம். சண்டை போடுறதெல்லாம் நிறையா பார்த்துருக்குறோம். அது மாதிரியும் வியாபாரிகள் நிறையா மக்களை ஏமாற்றிடுறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக அதிகமாக வருதுங்க. இடவெட்ட கோழி அதிகமாக வருது. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனி வழக்க வார வாரம் நடக்குதுங்க. இதே கோழி விற்கணும்னாலும் சரி வாங்கணும்னாலும் சரி நம்ம சந்தைக்கு சனிக்கிழமை வந்தீங்கன்னா கறிக்கு தேவைக்கு இல்லை ஏதோ விசேஷங்களுக்கு தேவையான நண்பர்கள் வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா கோழி நல்லா பார்த்து எடுத்துக்கலாங்க. சேவல் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், வெடை வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வரதெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவடை சேவலாகவே தான் வரும். பெருவடை கோழிகளாகவே தான் வருது. வளர்த்துறவங்களாலும் சரி இல்லை கறிக்கு வேணும்னாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான கோழி எல்லாமே எடுத்துக்கலாங்க. எல்லாமே பாருங்கள், நம்ம சந்தைக்கு வந்து வியாபாரிகள் அதிகமாக வராங்க. கோழி எல்லாம் அதிகமாக வருது. காலையில் நேரமாக வந்தோம்னா நம்ம வேணுங்கிற கோழி வாங்கிக்கலாம். பிடிச்ச கோழியை வாங்கிக்கலாம். எந்த ரகமாக இருந்தாலும் சரி, வளர்த்துறதுங்களாலும் இல்லை கறிக்கு வேணுமானாலும் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. கோழி எல்லாமே நல்லா கோழியாக இருக்குது. கோழியை வளர்த்துறவங்களாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தையில் வாங்கினோம்னா கொஞ்சம்.